எனக்கு ரொம்ப ஆசை உண்டு, இந்த மாதிரி தேவனுடைய பிள்ளைகளை எல்லாம் அடிக்கடி பார்க்கணும், பேசணும், இந்த மாதிரி அருமையான தேவ ஊழியர்கள் அவங்களோட சேர்ந்து ஊழியம் செய்யணும் என்று எனக்கு ரொம்ப ஆசை. அவங்ககிட்ட எல்லாம் பேசணும், அவங்களுடைய அனுபவங்களை கேட்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. ஆனால் எனக்கு கர்த்தர் கொடுத்த அழைப்பின்படி, ஊழியத்தின்படி என்னால் இஷ்டப்பட்ட இடத்துக்கெல்லாம் போக முடியாது, இஷ்டப்பட்ட இடத்துக்கெல்லாம் வர முடியாது. நானும் துவக்கத்தில் சுவிசேஷ ஊழியம் செஞ்சிருக்கிறேன். சபைகள் கட்டி நிறைய சபைகளை, அந்த பல சபைகளை ஏற்படுத்தி அதை நடத்தி இருக்கிறேன். நான் பாஸ்டரா இருந்ததில்லை, ஆனால் எனக்கு கீழே நிறைய சபைகள் வச்சு அவங்களை மேற்பார்வை பார்த்துருக்கிறேன். அப்புறம் டீச்சிங் ஊழியம் செஞ்சிருக்கிறேன். பல நாடுகளுக்குள்ளே போயிருக்கிறேன், பல இடங்களில் பல சபைகளை போய் பார்த்துருக்கிறேன், ஊழியம் செஞ்சிருக்கிறேன். ஆனால் சில வருடங்களுக்கு முன்னால, ஏறத்தாழ ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால், 15 வருஷத்துக்கு முன்னால கர்த்தர் என் கூட பேசி, நான் உன்னை வேறு ஒரு புதிய ஊழியத்துக்கு அழைக்கிறேன், நீ என்னுடைய வாயாக இருந்து என் வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லணும், நான் என்ன ஜனங்களுக்கு பேச விரும்புகிறேனோ அதை நீர் அவர்களுக்கு சொல்லணும், ஒரு தீர்க்கதரிசியாக தீர்க்க தரிசன ஊழியத்துக்கு உன்னை நான் தேர்வு செய்கிறேன்னு கர்த்தர் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன் அப்படின்னு கேட்டா, தீர்க்க தரிசன ஊழியத்தை விரும்பாதவர்கள் யாருமே இல்லை. நம்ம ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்கணும், கர்த்தருடைய முகத்தை பார்க்கணும், இப்படி ஆசைப்படாதவங்க யாருமே இல்லை. எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஊழியத்தை கர்த்தர் தருகிறார். நான் என்னுடைய ஊழியத்தின் துவக்க காலத்துல நான் கல்லூரியில படித்த போது பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு போதை பொருள் எல்லாம் உடம்புல ஏற்றி நண்பர்களோட குடிச்சு வெறிச்சு தெரிஞ்ச காலம். கர்த்தர் என்னை கண்டுபிடித்தார், அழைத்தார், அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவரிடத்துல நான் என்னை ஒப்பு கொடுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த நாள் இரவிலேயே நான் கண் திறக்கப்பட்டு தேவ தரிசனத்தை கண்டேன். அப்ப எனக்கு என்னன்னு தெரியாது. எனக்கு முதல் நாள் அப்பதான் வருகிறேன் உள்ள, அது வரைக்கும் கடவுள் இல்லை, சாமி இல்லைன்னு சொல்ற ஒரு கட்சியில நான் அங்கத்தனாக இருந்து, நாங்க ஸ்டூடெண்டா இருந்த போது அந்த ஃபெடரேஷன்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருந்து ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்தி பஸ்ஸெல்லாம் கல்ல விட்டு எரிஞ்சு நெருப்பெல்லாம் வச்சிருக்கிறோம். அப்படியெல்லாம் இருந்த பருவத்துல திடீர்னு கர்த்தர் அழைத்த போது எனக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்தது. கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன். முதல் நாள் என்னை கர்த்தர் தொட்ட முதல் நாள், நான் என்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த முதல் நாள் இரவிலே கண் திறக்கப்பட்டு தேவ தரிசனத்தை கண்டேன். அந்த தரிசனத்தை எனக்கு இப்பவும் மறக்க முடியாது. நான் மாம்சத்தில் இருந்தேனா, என் சரீரத்தில் இருந்தேனா, ஆவியில் இருந்தேனான்னு சொல்ல முடியாது. அவ்வளவு பிரத்யட்சமா தொடக்கூடிய விதத்துல அதுல காணப்படுகிற ஆட்களை நம்ம தொட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி இப்ப எப்படி உங்களை பார்க்கிறனோ அதே மாதிரி தரிசனம். எனக்கு அது என்னன்னு புரியல, ஏன் இப்படி வருகிறதுன்னு தெரியல. நான் நினைத்து கொண்டேன் கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே இப்படிதான் வரும் போல இருக்குன்னு. அப்ப நிறைய காரியங்கள் கர்த்தர் பேசினார். ஒரு மாதத்துக்கு சில நாட்களுக்குள்ள இயேசுவை நான் முகமுகமாய் தரிசித்தேன். அப்பவும் எனக்கு வசனம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நானா ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு கர்த்தர் என்னோடு பேசி கர்த்தரை நான் முகமுகமாய் தரிசித்தேன். தொட்டு பார்க்கிற அளவுக்கு தரிசித்தேன். நான் என்னுடைய சொப்பனத்தில் இல்லை, கனவுல இல்லை, கண்ணை திறந்து என்னுடைய அறையிலே நான் இயேசுவை பார்த்தேன். ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதற்கு பிறகு அநேக அனுபவங்கள், அநேக முறை கர்த்தர் பேசுகிற சத்தம் கேட்டிருக்கிறேன். இயேசுவை பல நூறு முறைகள் முகமுகமாய் தரிசித்திருக்கிறேன், தரிசனத்துல பார்த்திருக்கிறேன், ஆவில எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன். எனக்கு அப்பெல்லாம் அது எதுக்கு கர்த்தர் இப்படி செய்றாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு சந்தேகம் வந்து பல ஊழியர்கள் போதகர் இடத்துல போய் எல்லாருக்கும் இப்படித்தான் வருமாக்குன்னு ஆரம்ப நிலைமையில போய் கேட்டா அநேகருக்கு நான் சொல்லுவது ரொம்ப புதுமையா இருந்தது. அப்படிலாம் ஒன்றும் வராது தம்பின்னு சில பேர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. சிலர் மாத்திரம் இருக்கலாம், கர்த்தர் என்ன பேசுறாருன்னு கேளுங்கன்னு. அது ஏலி எப்படி சாமுவேலுக்கு சொன்னாரோ அது மாதிரி சொன்னாங்க. அடுத்த முறை கர்த்தர் கூப்பிட்டால் கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன்னு சொல்லுங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி என்னோட பாதையிலே நானாய் பிடித்து பிடித்து கர்த்தர் பேச பேச கேட்டு வளர்ந்தேன். அப்ப கர்த்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னால, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால என் கூட பேசி, எந்த ஊழியத்துக்காக நான் உன்னை அழைத்தேனோ அந்த ஊழியம் உனக்கு இப்போ ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ள நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். பல இடங்களுக்குள்ளெல்லாம் பல ஊழியங்கள் செஞ்சுட்டு, சுவிசேஷம் சொல்லுவது, சபையில பேசுவது, கன்வென்ஷன் கூட்டங்களில் பேசுவது, அப்ப சபை நடத்துவது, நாங்களே சபையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவது, இப்படி நிறைய வேலையெல்லாம் செஞ்சாச்சு. அதுக்கு பிறகு கர்த்தர் பேசுகிறார் திடீரென்று, நான் உன் மூலமாக தேசத்தோடு பேச விரும்புகிறேன், தேசத்துல செய்ய போகிற காரியங்கள் ரொம்ப சந்தோஷம் எனக்கு, அந்த ஊழியத்தை நீ செய்யணும் கர்த்தர் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா கர்த்தர் சொன்னாரு, இந்த ஊழியத்தை செய்வது சந்தோஷம்தான், ஆனா அந்த ஊழியத்தை செய்வதற்கு சில விலைக்கிரயங்களை நீ கொடுக்கணும். சும்மாலாம் வந்துடாது, சில விலைக்கிரயங்களை கொடுக்கணும். என்ன ஆண்டவர் செய்யணும்? ஒரு தீர்க்க தரிசன ஊழியத்தில் இருக்கிறவன் மற்ற ஊழியக்காரர்கள் மாதிரி நீயா கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போயிட முடியாது. நான் உனக்கு அனுமதி கொடுத்து நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா தான் நீ போகணும். இல்லாவிட்டால் சும்மா போய் அங்க தேதி கொடுக்குறேன் இங்கே தேதி கொடுக்குறேன்னு தீர்க்க தரிசன வரத்தை வைத்து வித்தை காட்டக்கூடாது, வித்தை காட்டக்கூடாது. பாருங்க, நான் தான் 20வது நூற்றாண்டின் தீர்க்கதரிசி, வா உன்னை பற்றி தீர்க்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் பேச விரும்பினா உன்னை போக சொல்லுவேன், அப்பதான் நீ போகணும். ஒருவேளை ரொம்ப நண்பர்கள் வருந்தி கேட்டுக்கொண்டால் என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வெளியே போகணும். நான் மற்ற ஊழியர்கள் மாதிரி விரும்பினா கூட என்னால் ஒரு இடத்துக்கு போக முடியாது. இப்போ நான் ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு நான் அங்கே பேசுவதற்கு வார்த்தை இருக்கு, அவங்ககிட்ட சொல்லணும், நீ போ அப்படின்னு சொன்னால்தான் நான் போக முடியும். இஷ்டப்படி எங்கேயும் போக முடியாது. அப்புறம் அடுத்த கண்டிஷன் கர்த்தர் என்ன சொன்னார்னா, நீ உனக்குன்னு பூமியில எதையும் சேர்த்து வைக்க கூடாது. பூமியில ஏன் ஆண்டவர் இதுல என்ன கஷ்டம்? இன்னைக்கு ஊழியத்துக்குன்னு சொன்னா சில அடிப்படை தேவைகள் இருக்கும், கொஞ்சம் பொருளாதாரத்தை சேர்த்து வைத்துக் கொண்டால் என்ன தப்பு?
அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாருன்னு கேட்டா, ஒரு மனுஷனுடைய ஆஸ்தி எங்க இருக்குதோ அவனுடைய இருதயம் அங்கேதான் இருக்கும். தீர்க்கதரிசியின் இருதயம் என்னோட கூட தான் பொருந்தி இருக்கணும். அவன் உலக காரியத்தில் அவனுடைய இது இருந்து அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும், வரி கட்டணும், பின்னால ஓடிக்கிட்டு இருந்தான்னா நான் பேசுவதை அவனால கேட்க முடியாது. பூமியிலே ஒரு மனுஷனுக்கு பொக்கிஷம் இருந்தா அவனுடைய இருதயம் அங்கதான் இருக்கும். தீர்க்கதரிசியாய் ஒருவன் அழைக்கப்பட்டால் அவனுடைய இருதயம் என் கூட தான் இருக்கணும். அப்ப என்ன செய்யணும்னு கேட்டேன். உன்கிட்ட நிறைய கட்டடங்கள் இருக்கு, நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு, சபைகள் இருக்கு, எல்லாவற்றையும் அந்தந்த போதகர்களுக்கு எழுதி கொடுத்துரு. நீ வெறுங்கையா என்னோடு வா, நீயும் நானும் அப்படி வாழ முடிந்தால் வா, இல்லாவிட்டால் போய்விடுனா. உடனே ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே உம்மை பின்பற்றி உங்க கூட இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம், இதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என்னுடைய நண்பர்களை அழைத்தேன், சபை தலைவர்களை அழைத்தேன், ஒரு கூட்டம் போட்டேன், பேசினேன் அவங்ககிட்ட. ஆண்டவர் என்னை கூப்பிடுறாரு, நான் போறேன்னு. அவர்கள் எப்படி பவுலை அனுப்புவதற்கு மனதா இல்லாம கழுத்தை கட்டிட்டு அழுதாங்களோ, கழுத்தை கட்டாத குறையா எல்லாரும் அழுதாங்க. போகக்கூடாது அண்ணே, நீங்க இருந்தா தான் எங்க சபையெல்லாம் நல்லா இருக்கும், ஓடும், கர்த்தர் அப்படிலாம் பேசுவாரா அப்படின்லாம் கேட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்லி எல்லா போதகர்களுடைய சொந்த பேர்ல அந்த நிலங்களையும் கட்டடங்களையும் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தேன் எல்லாருக்கும். சிலர் அதுல ஒரு கொஞ்சம் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சார்கள். ஏன்னா அது போயிட்டா அவங்களால தனியா சபை நடத்த முடியாது, அதனால எப்படியாவது இவரை வெளியே போக விடக்கூடாதுன்னு சில போராட்டங்கள், சில பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் முன்னெடுத்தார்கள். அதெல்லாம் ஒரு பழைய கதை. ஆனாலும் முழு நேரமா கர்த்தரோட பின்பற்ற வரணும்னு சொல்லி தேவனோடு கூட இருக்கணும். கர்த்தர் சொன்னா, கர்த்தர் அனுமதித்தால் தான் வெளியே போகணும். அப்ப தேவன் நமக்கு கொடுக்கிற காரியத்தை பெற்றுக்கொள்ள நீ காத்திருக்கணும், என் கூட பேசணும். எனி டைம் நான் உன்னை கூப்பிட்டா உடனே வரணும். இப்ப நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன், திடீர்னு கர்த்தர் வா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா நான் பாதியில போட்டு போயிருவேன். அப்ப நீங்கள் கூட்டத்துக்கு அழைச்சா உங்களுக்கு ஏமாற்றமா இருக்கும்ல. நான் இதனால தான் ரொம்ப யோசிக்கிறது, ஒவ்வொரு இடத்துக்கு வருவதற்கும் ரொம்ப யோசிக்கிறது. எனக்கு இந்த அன்றன்றுள்ள அப்பம் அந்த ஊழியம் ரொம்ப பிடிக்கும், ஏலிம் சபைகள் பிடிக்கும், பாஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னுடைய பிள்ளையை விட அதிகமாக நான் நேசிக்கிறேன். அவங்கெல்லாம் எழுந்து இன்னைக்கு பேசுறது, அது இத்தனை தெளிவாக ஆழமா பேசுறது எவ்வளவு ஆச்சரியமா இருக்குது நமக்கு. நேற்று அவங்க பேசின போது எனக்கு இருந்த மன கவலையெல்லாம் மாறி போச்சு. பிற்காலத்துல வருகிற கிறிஸ்டியானிட்டி என்னவாகுமோ நாங்கள் யோசிச்சுட்டு இருந்த போது தெளிவா வேத வசனத்தை பகுத்து போதிக்க ஒரு கிருபை பெற்ற ஊழியர்கள் இருக்கிறாங்க. நேற்று எவ்வளவு அழகான ஆழமான சத்தியங்களை பேசி நம்ம எப்படி கர்த்தருக்குள்ளே நடத்தினாங்க பாருங்க. அதெல்லாம் பார்த்தபோது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் இதை ஒரு புகழ்ச்சிக்காக சொல்லலை, நான் அப்படி சொல்லவும் மாட்டேன், அது என்னுடைய வேலையும் கிடையாது. நான் எதை உணர்ந்தேனோ அதை நான் சொல்லுகிறேன். எனக்கு இப்போ ஒரு பெரிய சந்தோஷம், இது மாதிரி ஊழியர்கள் இருக்கிறாங்க, இனி அவங்க பார்த்துக்கிடுவாங்க, ஜனங்களை வழி தப்ப விடாமல் அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை நேற்று காலையில் எனக்கு வந்தது. ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தேன். சரி, அதே மாதிரி நம்ம பார்க்குறோம், கர்த்தரை உங்களை பேசணும், 24 மணி நேரம் பேசணும், எப்பவும் நீ அவைலபிளாக இருக்கணும் என்று கர்த்தர் சொன்னார். இது மாதிரி கூட்டங்கள் கேம்பில் வர்றதுல எனக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கர்த்தர் பேசும்போது நிறுத்த முடியாது. சில நேரத்தில் கர்த்தர் பேசிட்டாருன்னு வச்சுங்களேன், ஆண்டவரே எங்களுக்கு 9 மணி ஆச்சு சாப்பாட்டு டைம், போயிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லலாம், ஒருவேளை நான் சொல்லலாமா? நேரா ஆண்டவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான், ஆண்டவர்கிட்ட பார்த்து டயத்தை காமிச்சு இவங்கெல்லாம் சாப்பிட போகணும் ஆண்டவரே சொல்ல முடியுமா? கர்த்தர் பேசுனா பேசுனதுதான், ராத்திரியெல்லாம் பேசினாலும் கேட்கணும். அதனாலதான் சில கூட்டங்களை நான் சொல்லுவேன், கூட்டம் ஆரம்பிக்கிறோம், எப்போ முடிக்கிறோம்னு சொல்ல மாட்டேன். கர்த்தர் விட்டா தான், அது வரைக்கும் உட்கார்ந்துருக்குன்னா சொல்லுங்க, ஜெபம் நடத்துறேன், இல்லாட்டி நான் போயிட்டே இருப்பேன்னு சொல்லுவேன். கர்த்தரை வர சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து மணி காட்டலாமா? முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஒரு கேம்ப் நடக்கும்போது நமக்குன்னு சில ஒழுங்குகள் கிரமங்கள் இருக்கிறது. ஏன்னா நான் பேசி முடிச்சோன்னே அடுத்தவர் பேசணும், நான் பேசி முடிச்சோன்னே நீங்கள் சாப்பிட போகணும், அதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் கர்த்தர் அப்பதான் ஒரு பெரிய காரியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார், நிறுத்த முடியாது நமக்கு. இந்த பயம் எனக்கு இருக்கும், நிறுத்துனா அவ்வளவுதான், நான் போய் கர்த்தரிடத்துல பதில் சொல்லணும். அவர் அடுத்த முறை ஆண்டவருக்கும் இருக்கிறதுலே ஆண்டவரோட பழகி பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரும் சரி, ஜீசஸும் சரி, அவங்க மாதிரி சென்சிட்டிவான ஆட்களை நீங்க பார்க்கவே முடியாது. ரொம்ப சென்சிட்டிவ். லேசா நீங்க இது பண்ணிட்டு ஏதாவது தப்பு பண்ணிட்டா உடனே முகத்தை திருப்பிக்கிடுவாங்க. ரொம்ப சென்சிட்டிவ் அவங்க. பரிசுத்த ஆவியை நம்ம துக்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவதெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் மறுபடியும் போய் கையில காலில் விழுந்து மறுபடியும் அவரை பேச வச்சு பேசணும். அப்ப எனக்கு இந்த மாதிரி நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. 4 மாடியில் நாங்கள் கூட்டம் நடத்தும்போது நான் முதல்ல மோகன்ட்ட சொல்லிடுவேன், கூட்டம் அவங்களே சொல்லிடுவாங்க, கூட்டம் ஆரம்பிக்கிறதான் பிரதர் 7 மணி, முடிக்கிறது கர்த்தர் எப்போ முடிக்கிறார் நம்ம முடிக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. சில நேரத்தில் நான் அங்கே வருகிற ஜனங்களிடத்திலும் பேசிடுவேன், இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண போறோம், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி கர்த்தர் விடுற வரைக்கும் உட்கார்றதா இருந்தா சொல்லுங்க, இல்லாட்டா நான் ஒரு நார்மலா ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போறேன்னு சொல்லுவேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, சில நேரம் அந்த சாயந்தர கூட்டம் ராத்திரி 1 மணிக்கு முடியும், 1:30 மணிக்கு முடியும். கர்த்தர் பேசிட்டே இருப்பார், யார் நிறுத்த முடியும்? நேற்று ஒரு வசனம் வாசமே, சிங்கம் கர்ஜிக்கும், யார் பயப்படாமல் இருப்பான்? கர்த்தர் பேசுகிறார், யார் தீர்க்க தரிசனம் உரைக்காம இருப்பாங்க? இந்த காரணங்களால தான் நான் அதிகமாக வெளிக்கூட்டங்களுக்கோ கன்வென்ஷனுக்கோ போறதில்லை. ஏன்னால் அவர்கள் அதில் சில பழக்க வழக்கங்கள் வச்சிருப்பாங்க. அந்த காரியங்கள் தேவன் பேசுவதில் சில தடைகளை உண்டாக்கிடும்.